iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இது ஒரு சமூகம் சார்ந்த பதிவு. பாடசாலையில் இருந்து இடைவிலகுகிற மாணவர்களின் எண்ணிக்கை தற்போதைய காலத்தில் சடுதியாக அதிகரித்திருப்பது தொடர்பான ஒரு பதிவைத்தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். இலங்கையில் 29% மாணவர்கள் கல்வி நடவடிக்கையை இடைநிறுத்தியுள்ளதாக ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கிறது. உலகளாவிய ரீதியான பாடசாலைகளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆய்வு அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் எங்களுடைய நாட்டில் இந்த பாடசாலையிலிருந்து இடைவிலகிய மாணவர்களின் எண்ணிக்கை என்பது இதைவிட அதிகமானது என்று கல்வியாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். கல்வி நடவடிக்கையை இடைநிறுத்திய இந்த மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டே செல்வதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த பிரச்சனை உண்மையாகவே எதிர்காலத்தில் பேராபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை தொடர்பில் உரியவர்கள் கவனம் செலுத்தாமல் இருக்கிற போது இது நாட்டிற்கு பாரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை என்பது ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய விடயம். மாணவர்கள் இவ்வாறு கல்வியை விட்டு இடைவிலகுவதற்கு பல்வேறு காரணிகள் தாக்கம் செலுத்துகின்றன. அதாவது வறுமை, குடும்ப பிரச்சனை, கல்வியில் ஆர்வமின்மை, பாதுகாப்பற்ற சூழல் என்பவற்றுடன் தற்போது போதைப்பொருள் பாவனை மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்து மாணவர்கள் தங்களுடைய கல்வியை இடைநிறுத்தி விடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. இன்று எங்களுடைய நாடு பொருளாதார நெருக்கடிகள் சிக்கியிருக்கிறது. இந்த சூழலில் பெற்றோர்கள் கூட தங்கள் மூத்த பிள்ளைகளை தொழில்களுக்கு அனுப்பி அவற்றிலிருந்து வருகிற வருமானத்திலிருந்து குடும்ப வண்டியை இழுத்துச் செல்லலாம் என்கிற எண்ணப்போக்கில் மேற்படிப்பை படிக்காமல் மாணவர்களை இடைநிறுத்தி அவர்களை தொழில் தளங்களுக்கு அனுப்புகிற ஒரு நிலையை நாங்கள் இன்று காணக்கூடியதாகவே இருக்கிறது. பிள்ளைகளை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நீண்ட கால சமூக பிரச்சனையாக இருக்குது. மாணவர்களை கல்வியிலிருந்து இடைநிறுத்துவது நீண்ட பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனை குறித்து உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மாணவர்கள் சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துவது குற்றம் என்பது வெறும் எழுத்துச் சட்டமாக இருக்கிறது. அது சரியான சட்ட நடவடிக்கைகளின் மூலம் எடுத்து செல்லப்படுகிற போது அல்லது கண்காணிக்கப்படுகிற போது இந்த சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துதல் என்கிற அந்த விடயம் மிக கணிசமான அளவில் குறைந்து போகும். சட்டங்கள் இறுக்கமாக்கப்படுகிற போது அந்த பிரச்சனை தொழிலுக்கு அமர்த்துகிறவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்தால் அல்லது அவர்கள் தங்களுக்குள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துவது குற்றம் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற போது வேலைக்கு செல்லுகிற சிறுவர்களின் எண்ணிக்கை சடுதியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வகையில் உண்மையில் பிள்ளைகள் இவ்வாறு இடைவிலகுகிற அந்த எண்ணிக்கையை கூட சரியான அளவில் எங்களுடைய நாட்டில் அந்த தரவு சரியான அளவில் பேணப்படுகிறதா என்பது கூட கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். இந்த நிலையை தொடர்ந்து நீடிக்க விட்டோமானால் இது பாரிய ஒரு பின்னடைவான சமூகத்தை அல்லது பாரிய பின்னடைவ கல்வி அறிவற்ற தொழில் வாண்மையற்ற ஒரு குழாமை உருவாக்குவதற்கான மிக முக்கிய காரணியாக இன்றைய இந்த பாடசாலையிலிருந்து இடைவிலகுகிற நிலைமை இருக்கிறது. மாணவர்கள் இடைவிலகுவதால் அவர்களுடைய பூரணமற்ற கல்வி அறிவு இன்மை வந்து ஒரு பூரணமற்ற ஒரு சமூகத்தை தான் தோற்றுவிக்கப் போகிறது. இந்த விடயத்தை கல்வியாளர்கள் மற்றும் இந்த துறை சார்ந்தவர்கள் இவர்களோடு கூட எங்களுடைய அரசாங்கமும் இந்த விடயத்தை மிக கவனமாக அவதானிக்க வேண்டும். இந்த விடயத்தில் என்ன தீர்வுகளை முன்வைக்கலாம் அல்லது என்ன தீர்வுகளை அமுல்படுத்தலாம் என்பது குறித்த ஒரு தெளிவு அத்தனை பேருக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. மாணவர்கள் கல்வியை இடைநிறுத்திவிட்டு நாங்கள் சம்பாதிக்கிறோம் அல்லது பணத்தை உழைக்கிறோம், என் கையில் காசை பார்க்கிற பிள்ளை கல்வி நடவடிக்கை செல்வதை குறைத்து கொண்டு விடும். இது இயல்பான ஒரு மனநிலைதான். காசு சம்பாதிக்க தொடங்கிவிட்டோம் என்றால் கல்வி என்பது அவர்களுக்கு பிடிப்பற்ற ஒரு விடயமாக மாறிவிடும். ஆனால் நிரந்தரம் இல்லை. ஒரு நாட்டின் எதிர்காலத்துக்கும் சுபீட்சத்துக்கும் அல்லது ஒரு குடும்பத்தின் மிக மிளிர்ச்சியான அல்லது தொடர்ந்து வரப்போகிற ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு கல்வி கட்டாயமான ஒன்று. கல்வி இல்லாத சிறார்கள் எதிர்காலத்தில் அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த கல்வியினுடைய அவசியத்தை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டு அவர்கள் கல்வி கற்று தங்களுடைய கல்வியை பூர்த்தி செய்கிற போதுதான் அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசமாகும் என்பதை பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு கட்டாயம் உணர்த்த வேண்டும். குறைந்தபட்சம் உயர்தரத்தையாவது பூர்த்தி செய்துவிட்டுத்தான் பிள்ளைகள் பாடசாலையை விட்டு செல்ல வேண்டும் என்கிற கட்டாய கல்வி நடைமுறையை எங்களுடைய நாட்டில் கொண்டு வருகிற போது இவ்வாறு கல்வியிலிருந்து இடைவிலகுகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைவதற்கு மிக அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அண்மையில் நான் சந்தித்த ஒரு சம்பவம், நான் நினைக்கிறேன் அந்த சிறுவனுக்கு 13, 14 வயது, 15 வயதுக்குட்பட்ட சிறுவனாக இருக்க வேண்டும். லேண்ட் மாஸ்டர் ஓடுகிற தகப்பனாரோடு அவன் அடிக்கடி லேண்ட் மாஸ்டர் தரிப்பிடத்தில் நிற்பதை நான் பயணங்களில் கண்டிருக்கிறேன். இவ்வாறு பிள்ளைகள் வறுமை மற்றும் பல காரணங்களால் தன்னுடைய குடும்ப நிலையை உயர்த்தி விடலாம் அல்லது தான் இப்போதே சம்பாதிக்க ஆரம்பிக்கிற போது உழைக்க ஆரம்பித்தால் அந்த குடும்பத்தின் எதிர்காலத்தை மிக பிரகாசமானதாக ஆக்கிவிடலாம் போன்ற சிந்தனைகளில் அவர்கள் கல்வியை இடைநிறுத்திவிட்டு தொழிலுக்கு வந்துவிடுவார்கள். இந்த விடயத்தை ஒவ்வொருவரும் உற்று நோக்க வேண்டும். இந்த விடயத்தில் மிக அவதானமாக அக்கறையோடு அரசாங்கம் செயற்பட வேண்டும். மாணவர்கள், இன்றைய மாணவர்கள் நாளை எங்களுடைய தூண்கள், எங்களுடைய தலைவர்கள். வாண்மையான அறிவு மிளிர்ச்சியான பிள்ளைகள் மூலம்தான் அறிவு மிளிர்ச்சியான ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும், சிறந்த எதிர்காலத்தை கட்டமைக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த விடயத்தில் ஒவ்வொருவரும் அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்று அன்பாக iVins Tamil சார்பில் வேண்டுகோளை முன்வைத்து இன்றைய என்னுடைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.